ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள். பயிற்சி 2.1ல் ஃபஸ்ட் கொஷினில் ரெண்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட படங்களில் கொடுக்கப்பட்டுள்ள இணைகரங்களின் பரப்பளவையும் மற்றும் சுற்றளவையும் காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அதில் இது ஃபஸ்ட்டு படம். இதுக்கு நம்ம பரப்பளவும் சுற்றளவு காணணும். அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்க பி பெருக்கல் ஹெச். அப்போ பினா அடிப்பக்கம் உயரம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறது எதுங்க? இணைகரத்தின் அடிப்பக்கம் என்னன்னு குறிப்போம், பின்னு குறிப்போம். அப்போது பி is equal to 11 centimetre. அதுக்கப்புறம் உயரம் என்னன்னு குறிப்போம், ஹெச்ன்னு குறிப்போம். அப்போ ஹெச் is equal to 3 centimetre. அப்போ இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போ இணைகரத்தின் பரப்பளவு is equal to B பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். பாருங்க, பி எவ்வளோ 11 பெருக்கல் ஹெச் எவ்வளோ 3. அப்போது சதுர அலகுகள் என்ன சென்டிமீட்டர், அப்போ சென்டிமீட்டர். அப்போ 11 3 33 சதுர சென்டிமீட்டர். அப்போது நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் சுற்றளவுனா 4 பக்கங்களை நம்ம கூட்டிடணும். அப்போது இதில் பாருங்கள், ரெண்டு பக்கம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு பக்கமும் இது எதிர் எதிர் பக்கங்கள் ரெண்டுமே சமம். அப்போது என்ன எழுதலாம், இந்த பாயிண்ட் எழுதுங்க. இணைகரத்தின் எதிர் பக்கங்கள் சமம், பக்கங்கள் சமம். அப்போ எதிர் பக்கங்கள் ஏபியும் சிடியும் சமம், ஏடியும் பிசியும் சமம். அப்போ எழுதுங்க, therefore AB is equal to CD வந்து எவ்வளோ 11 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது ஏடியும் ஏடி is equal to இது பிசி. அப்போது பிசி is equal to 4 centimetre. அப்போது சுற்றளவுனா 4 பக்கத்துமே கூட்டணும். அப்போது இது ரெண்டுமே சமம்னா இது 4னா இது கூட 4 சென்டிமீட்டர், இது 11னா இது கூட 11 சென்டிமீட்டர். அப்போது தர்ஃபோர் இணைகரத்தின் வரத்தின் சுற்றளவு is equal to 4 பக்க அளவுகளின் கூடுதல். அப்போ 4 பக்க அளவுகளின் கூடுதல். அப்போது ஃபஸ்ட்டு இதுலேருந்து பாருங்கள், இது 11, இது 4, மறுபடியும் 11 4. அப்போது 11 கூட்டல் 4 கூட்டல் 11 கூட்டல் 4 அலகுகள்னு வரும். அலகுகள்னு அப்போது 11 4 கூட்டிங்கன்னா 15, அப்போ இது ஒரு 15, அப்போ கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 30. அலகுகள் என்னது? சென்டிமீட்டர். அப்போது சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோ சென்டிமீட்டர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் இணைகரத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா 33 சதுர சென்டிமீட்டர் இங்கே கண்டுபிடிச்சோம்ல, அதுதான். அதுக்கப்புறம் இணைகரத்தின் சுற்றளவு 30 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். ரெண்டாவது கொஷின். அப்போது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இதில் அடிப்பக்கம் இது வந்து இந்த சைடு உயரம் குத்துக்கிறதுனால இதுக்கு எதிர்பக்கம் தான் இதுக்கு அடிப்பக்கம் வரும். அப்போது இதுக்கு இதுதான் அடிப்பக்கம். அப்போது அடிப்பக்கம் வந்து 7 சென்டிமீட்டர், அதுக்கு உயரம் வந்து 10 சென்டிமீட்டருன்னு சொல்கிறேன். அப்போ அடிப்பக்கம் வந்து இங்கே 7, இணைகரத்தின் அடிப்பக்கம் 7 சென்டிமீட்டருன்னு வரும், உயரம் 10 சென்டிமீட்டர். அப்போது இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போது பி என்னது? 7. அப்போ 7 பெருக்கல் 10னா 7%. அப்போ 7 10 70 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சுற்றளவு பார்த்திங்கன்னா 4 பக்கமே கூட்டணும். அப்போ 4 பக்கம் கூட்டணும்னா இதுவும் இதுவும் சமம், இதுவும் இதுவும் சமம். அப்போ எதிர்பக்கங்கள் ரெண்டுமே சமம். அப்போ இது 7னா இது 13னா இதுவும் 13 சென்டிமீட்டர், இது 7னா இதுவும் 7 சென்டிமீட்டர். அப்போ 4 பக்கமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது இதை வச்சு நம்ம கூட்டிடலாம். அப்போ பாருங்கள், இந்த பாயிண்ட் எழுதுங்க. இணைகரத்தின் எதிர்பக்கங்கள் சமம். அப்போது எது எது சமம்? பிக்யூவும் ஆர்எஸ், அது எவ்வளோ? 13 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பிஎஸ்ஸும் கியூஆரும் சமம், இது வந்து 7 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இது ரெண்டுமே சமம்னா நம்ம இணைகரத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ இணை கரத்தின் சுற்றளவு is equal to 4 பக்க அளவுகளின் கூடுதல், அளவுகளின் கூடுதல். அப்போ 4 பக்கம் எவ்வளோ? 1 13, அதுக்கப்புறம் 7, மறுபடியும் 13, மறுபடியும் 7 அலகுகள்னு வரும் இதுக்கு. அப்போது அலகுகள். அப்போது 13 7 கூட்டிங்கன்னா 20, அப்போ இதுவும் 20, அப்போ 20 20னா 40 அலகுகள் என்ன சென்டிமீட்டர். அப்போது நம்ம பரப்பளவு என்ன கண்டுபிடிச்சோமோ அது எழுதணும். அப்போது பாருங்கள், தேர்ஃபோர் இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 70 சதுர சென்டிமீட்டர். சுற்றளவு எவ்வளோ? அதான். அப்போ இணைகரத்தின் சுற்றளவு is equal to 40 centimetre. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.